ஹாய், நான் என் வீட்டுக்காரெல்லாம் எங்கெல்லாம் கிளம்பிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து தம்பி பையனுக்கு காது குத்துறோம். அதனால் எல்லோரும் காரில் கிளம்பியாச்சு. நாங்கள் மட்டும் இல்லைங்க, அப்படியே சொந்தம் பந்தம் எல்லாரோடையும் அப்படியே கிளம்பியாச்சு. தங்க தம்பி ஃபேமிலி ஒரு பக்கம்னா, அந்த பக்கம் தங்கச்சி ஃபேமிலி, பின்னாடியெல்லாம் எங்கள் அக்கா, அத்தை, பெரியம்மா, சித்தி, சித்தப்பான்னு எல்லாரும் ஒரு ரவுண்டு பின்னாடி முன்னாடி எல்லாம். நாங்கள் உட்காந்தபடியே வீடியோ எடுக்கிறதுனால ஃபுல்லாக கவர் பண்ண முடியலை. முன்னாடி ஒரு டெம்போவில் ரெண்டு ஆட்டுக்குட்டியும் ஜாமான்லாம் சமைக்கிறதுக்கு, ஏன்னா மட்டன் குழம்புல நைட் மதியானத்துக்கு, அதனால் அதெல்லாம் ஆட்டோவில் ஜாமானோடு போய்கிட்டு இருக்குது. அதில் ரெண்டு பேர் வேறு முன்னாடி உட்காந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறமா இடம் இல்லாதவங்க எல்லாருமே வண்டி, பைக்கு, மற்றவங்க பஸ்ஸுலேயும் வந்துக்கிட்டு இருக்காங்க எல்லோரும். அப்படியே சின்ன சின்ன வாண்டெல்லாம் சோர்ந்து போயிடுச்சு. ஒரு வழியாக மதுரையில் வந்து கோயிலுக்கிட்ட இறங்கியாச்சு. இறங்கிட்டு அழகாக கேட்டு போட்டிருக்கிற இடத்துலேயே சமைக்கிற கேட்டோம்னா அழகாக டென்ட்டு மாதிரி மேலே போட்டிருக்காங்க. ஆயிரமா ஆயிரத்தி ஐநூறுரூவாதே வாங்கினாங்க ஒரு நாளைக்கு நமக்கு சமைக்கிறதுக்குள்ளதுக்கே. இந்த இடத்தோட தண்ணி, டாய்லெட் வசதி எல்லாமே அங்கே இருக்குது. காலையிலங்கிறனால பிள்ளைங்களுக்காக நாங்கள் வந்து வீட்டிலேருந்து போகையிலே சாம்பார் சட்னியெல்லாம் வச்சு இட்லி வச்சு எடுத்துகிட்டு போயிட்டோம். அதனால் முதல் ஷிஃப்டாக வந்து சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. வாண்டுகளுக்கெல்லாம் சாப்பாடு எடுத்து கொடுத்துட்டு இந்த பக்கம் அதுக்குள்ளேயும் வந்து பொங்க வைக்க போகணும், பொங்க வைக்கிறதுக்கெல்லாம் இடம் பார்க்கணும் அப்படின்ட்டு அடுத்து அம்மா தம்பி எல்லாம் அங்கிட்ட ஒரு பேச்சு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. சரி சரி முதல்ல சாப்பாடு வேலையை முடிச்சுட்டு சீக்கிரம் கிளம்புங்கன்னு எல்லாரும் இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. லேட்டாக நேரம் ஆக ஆக கூட்டமாயிரும் அப்படிங்கிறதுனால தீவாவும் அந்த பக்கம் பரிமாறிக்கிட்டே பிள்ளைகளுக்கும் சாப்பாடு கொடுக்குறக்க ஆரம்பிச்சிட்டு, இவருக்கு தான் இன்றைக்கி காது குத்தணும் மைனருக்கு, சிவராஜுக்கு. இந்த பக்கம் எங்கள் பெரியத்தை, என் மாமா, கலேசி, சித்தி, மதி, மதி மையன், எங்கள் அம்மாச்சி, அடுத்து லக்ஷ்மி, அவர் குட்டி மைனரு முருகானந்து, என் பொண்ணு சிவன்யா, அடுத்து சிந்தாசிரி, வாண்டோசி எல்லாருமே இருக்கும் பாருங்கள். அதில் எல்லா டிக்கெட்டும் சாப்பிட்ற வேலை தான். இந்த முருகானந்தும் வந்துட்டார். சரி முதல்ல இட்லியெல்லாம் இன்னொரு துக்குச்சி இட்லியும் இருக்குன்னு எங்கள் அம்மா அதையும் எடுத்து வச்சு எடுத்து வச்சுருங்கப்பா, இல்லைன்னா மிச்சம் இருந்துடும், மதியானத்துக்கு மட்டன் சாப்பாடுங்கிறனால வீணாக்கிறாதிய, எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிருங்க அப்படின்ட்டு கொடுத்துட்டாங்க. எல்லாமே ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பொங்க வைக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. பொங்கல் வந்து எங்கள் சித்தி வச்சுக்கிட்டு இருக்காங்க, சாந்தி சித்தி. அப்படியே பால் பொங்குற ஸ்டேஜில் இருந்துச்சு. இந்த பக்கம் ஃபுல்லாகவே வந்து தேங்காய் பழ கடை. நல்லா மாலையிலேருந்து எல்லாமே பெரிய மாலையிலேருந்து தேங்காய் பழம் எல்லாம் ஒரே இடத்துலையே வாங்குற மாதிரி செட்டோட செட்டோட வாங்குற மாதிரியெல்லாம் இருந்துச்சு. சரி ஓகே, இந்த பக்கம் நிற்கையிலே பார்த்தீங்கன்னா பொங்க வைக்கிறதுக்கு நம்ம விறகு கொண்டார மறந்துட்டோம்னா கவலையே பட வேணாம். இங்கே வந்து இந்த கோயிலில் வந்து விறகே அதுக்குள்ளேயே உள் பக்கம் அங்கே பொங்க வைக்கிற இடத்துக்கிட்டே கட்டு கட்டாக கட்டி அழகாக விற்கிறாங்க. வேணும்னா நம்ம இங்கேயே வந்து கூட வாங்கிக்கலாம். இந்த இடத்துக்கு நேராக இங்கே கோயில் க சாமி இருக்குது, நின்று பார்த்தோம்னா தெரியும்னு சொல்லுவோம்ல, அப்படி இருக்குது அமைப்பே. எப்படி எரிஞ்சிட்ருக்கு பாருங்க. அப்படியே நின்று நிதானமாக பால் பொங்குறதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. நாங்களும் பால் பொங்கிரும் பொங்கிரும் சொல்லிட்டு ஆஹா தம்பியை காணமேன்ட்டு ஒவ்வொருத்தரையாக கூப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அடுத்து ராமும் வந்துருச்சு. சரி ராமு தீவாலாம் அக்கா எங்களை ஃபோட்டோ எடுங்க அப்படின்னா சரி முதல்ல உங்களெல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து ஒவ்வொருத்தரையாக ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். அப்படியே ராஜாவும் வந்து ஜாயின் பண்ணிக்கிருச்சு. அடுத்து எங்களையும் ஃபோட்டோ எடுத்துருக்கா அப்படின்னு என்னையும் பையனே.
கொஞ்ச நேரத்துலேயே பானையில் வந்து பாலும் பொங்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லாருமே அப்படியே சாமியை கும்பிட்டுட்டு எங்கள் தீபா அரிசி எடுத்து போட்டுட்டு வந்துருச்சு. அதுக்கப்புறம் எங்கள் சித்தி இவங்க அவங்க பொங்க வைக்கிறேன் அப்படின்றதுனால அவங்க பார்த்துக்கிட்டாங்க. ஏன்னா நம்ம அடுத்த வேலையை ஆரம்பித்தா தான் சீக்கிரம் சீக்கிரம் வந்து வேலை முடியும். அதனால் ஏன்னா இவருக்கு வந்து காது குத்துறதுனால மொட்டை அடிக்கணும் வேறு. எல்லாரும் அப்படியே பய பக்தியோடு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. பால் நல்லபடியாக பொங்கணும். முடித்த உடனே இங்கே வந்துட்டோம். வந்தோடனே கூட்டம் இல்லாததுனால இன்றைக்கி வந்து டக்குன்னு முடி எடுக்கிற இடத்துல உட்காந்தாச்சு. ஆனால் இப்போல்லாம் முடி எடுக்கையில் முன்னாடியெல்லாம் மொட்டை எடுக்கையில் உட்காந்து அழுகாமல் உட்காருன்னு சொல்லி அதட்டி உட்கார வைப்பாங்க. இப்போல்லாம் அதட்டினாலும் எந்த பிள்ளையும் கேட்காதையே. அதனால் வந்து கையில் போனோட அவங்களோட ஃபேவரேட்டு என்ன ரைம்ஸோ அதை போட்டு கொடுத்தோன்னு எல்லாம் பார்த்துட்டு உட்காந்துருச்சுங்க. இந்த பக்கம் ஏற்கனவே இவர் வந்து போன வாரம் மொட்டை அடித்தவர் தங்கச்சி பையன், அவங்க அவங்க ஃபேமிலியோடு அப்படிங்கிட்டு போயிட்டாங்க. நாங்களும் சரி கடையிலேருந்து இந்த பக்கம் வந்தாச்சு. வந்துட்டு அவரை குளிப்பாட்டி குளிப்பாட்டி கூட்டிகிட்டு வந்து ட்ரெஸ்ஸெல்லாம் மாட்டி காது குத்த ரெடியாகி வந்தாச்சு. ஒரு வழியாக இந்த வேலையை முடிச்சுட்டு இனி தலைக்கு சந்தனம் மட்டும் தேய்க்க வேண்டியதுதான். தேய்ச்சி முடித்தோன்னா அந்த பக்கம் கிளம்பிடலாம். அவருக்கு அதுக்கு அழுக விடாமல் வைக்கிறதுக்காக ஒரு காரையும் வாங்கி அப்படியே கொடுத்தாச்சு, பத்திரமா வச்சுக்கன்னு. அவன் என்னடான்னா அவ அக்கா கிட்ட கொடுத்துட்டு அவர் ரெடியாகி நின்றுக்கிட்டு இருக்காரு ஃபோட்டோவுக்கு போஸ் கொடுத்துக்கிட்டு. மைனரு கொஞ்சம் நேரம் செஞ்சு எப்படி இருக்குன்னு தெரில. சந்தன தலைவையில் தான் பிள்ளைக்கு ஜில்லுன்னு ஆயிடுச்சு போல் குமிஞ்சிட்டேன். இந்த ஆட்டுக்குட்டியை தான் வந்து இன்றைக்கி கிடாய்க்கு பலி கொடுக்குறக்காக ரெண்டும் கொண்டு வந்திருக்கிறது. ரெண்டு ஆடு. நாங்கள்லாம் வந்து அவ்வளோவா நின்று பார்க்குற அளவுக்குலாம் தைரியம் இல்லை. அதனால ஆடு வெட்டையில் நாங்கள் கிட்டத்தில் நிற்கலை. வந்து பார்த்துட்டு அந்த புளி கொடுக்க போகிறதுக்கு முன்னாடியே நாங்கள் ரெண்டு பேருமே வெளியாகிட்டோம் எங்கள் ஃபேமிலியெல்லாம். மற்றவங்க தான் நின்றுட்டு பார்த்துட்டு வந்தாங்க. வெட்டுறவங்க அவங்கெல்லாம் நின்றுட்டு அம்மா அவங்க பிடிச்சி கொடுத்துட்டு காணிக்கையை மட்டும் வச்சுட்டு அவங்களும் கொஞ்சம் நேரத்தில் வெளியாகிட்டாங்க. நாங்கள்லாம் இந்த இடத்துல இந்த கொஞ்சம் நேரம் நின்று தான் ஒரு ரெண்டு நிமிஷம் அதோடு வந்துட்டோம். இதுக்கப்புறம் அந்த ஆடை நான் கறியாக கூட பார்க்கல, சாப்பாட்டில் குழம்பு வெஞ்சனமாக தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம் சூப்பராக. அது கடையில் இந்த கடையில் வந்து தேங்காய் பழம் பூவெல்லாம் வாங்கிட்டு மாலையெல்லாம் வாங்கிட்டு சரி சாமியை சுற்றி வந்துட்டு சாமிக்கு நாங்கள் அர்ச்சனை பண்ணிடலாமேன்ட்டு பண்ண ஆரம்பித்தாச்சு. அதுக்குள்ளேயும் காது குத்தவும் கரெக்டாக எல்லாம் ரெடியாகி வந்துட்டாங்க. காது குத்துறதுக்குள்ள வந்து உட்காந்தோன்னே கொஞ்சம் பிள்ளை பயந்தேன். அவங்க மாமா மடியில் ஆனந்த் மடியில் உட்கார வச்சு டக்குன்னு அந்த வச்ச உடனே குத்தி எடுத்துட்டாங்க காது ஈஸியாக. ரொம்பலாம் அழுகலாம் இல்லை பிள்ளைய. இங்கே வந்து காது குத்துறதுக்கு நம்ம ஆள்லாம் தேட வேணாம். காது குத்துற இடம்னே போட்டுருக்கு. ஆள் அந்த இடத்துல ஒரு ஆள் உட்காந்தே இருக்கிறாங்க. அதனால் டக்குன்னு வந்தோடனே எல்லாமே ரெடியாக இருக்கிற எடுத்து வச்சோம்னா பட்டுன்னு முடிச்சிடுறாங்க காது குத்துற வேலையை. நாங்கள் கூட ரொம்ப அழுவான்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ரொம்பலாம் அழுகலை. இந்த காதை குத்திட்டு அடுத்த காதுக்குமே வந்து டக்கு டக்குன்னு அந்த அண்ணன் சூப்பராக காது குத்தி விட்டுட்டாங்க. காது குத்தினோடனே வந்து இந்த பக்கம் புள்ள அழுகுன்னு வாழைப்பழத்தோடு உரிச்சு கையில் வச்சுக்கிட்டு இருக்குது. அவன் எங்கே வாங்குவானான்னு தெரியலன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். கொஞ்சோண்டாவது கடிச்சிக்கப்பா சொல்லி வாங்கிக்கல ஜாமுக்குன்னா அவன் வாங்க மாட்டேன்ட்டான் கடைசியில். அதுக்கப்புறம் அவனுக்கு விளையாட்டு ஜாமான் அதெல்லாம் கொடுத்துக்கிட்டு துண்டை வச்சு தொலைச்சிக்கிட்டு தான் இருந்தாங்க. எங்களுக்கு என்னென்னா அப்பாடா காது குத்துற வேலை ஒரு வழியாக முடிஞ்சிடுச்சின்னு தான் நினச்சோம். ஏன்னா இந்த சின்ன பிள்ளைகளாக இருக்கையில் காது குத்துறது தான் ரொம்ப இது. கொஞ்சம் விவரம் தெரிகிற பிள்ளைகளாக இருந்தால் அழுகக்கூடாதுன்னு சொல்லியாவது உட்கார வைக்க முடியும். இதுங்களுக்கெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாதுங்கிறனால அந்த அண்ணன் நல்லபடியாக சாமியை கும்பிட்டுட்டு அழகாக தொண்ணூறு இதெல்லாம் வச்சு விட்டுட்டாங்க.
காது குத்தி முடிச்சோன்னே அவங்களாம் சாமி கும்பிட போயிட்டாங்க. நாங்கள் வந்து இருந்ததெல்லாம் எடுத்து வச்சுட்டு காப்பரிசியெல்லாம் எல்லாருக்கும் அங்கே உள்ளவங்களுக்கு கொடுத்துட்டு, அதே மாதிரி பொங்கல் வச்ச பொங்கலையும் கொஞ்சம் எல்லாத்தையும் கொடுத்தாச்சு. கொடுத்ததோடு இல்லாமல் இவங்கெல்லாம் கிளம்புனதுக்கப்புறம் உள்ளது. இதுக்கு முன்னாடி நாங்கள் காது குத்துன உடனே என்ன பண்ணிட்டோம், சாமி கும்பிட்டுட்டு அங்கே போய் சாப்பிட சமைச்சு வச்சுருந்தாங்க. மட்டனெல்லாம், மட்டன் குழம்பு, அப்படியே திறக்கலாம் கறியெல்லாம் பண்ணியிருந்தாங்க. அது ரசம் வச்சு மண்டியெல்லாம் வச்சுருந்தாங்க. எல்லாத்தையும் உட்காந்து நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. சின்ன வாண்டு பூரா சாக்லேட் அமுக்கவும் இவர் வந்து எல்லோரும் வச்சு கொடுத்த காது குத்துறதுக்கு வச்சு கொடுத்த காசெல்லாம் வாங்கிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்தார். காது குத்துன மைனரு, குட்டி மைனரு, அவங்க ஃபேமிலியோடு அப்படி இப்படின்னு நின்று ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டாச்சு. ஏன்னா ஃபோட்டோகிராஃபர் அரேஞ்ச் பண்ணலையா, அதனால் நம்மளே இன்றைக்கி அந்த வேலையும் சேர்த்து பார்த்தாச்சு. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு எப்படி இருக்குது, பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நானும் என் சிஸ்டரும் நாங்கள் ஃபேமிலியோடு நின்ன ஃபோட்டோலாம் அடுத்தடுத்து வரோம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுதான் ராஜா போட்ட சிவன்யா, அவங்க ஃபேமிலி ஃபோட்டோஸ். எங்கள் வைரப்பா இந்த பக்கம் அவர் பேரனோடு நிற்கிறாங்க. இந்த ஃபேமிலியோடு நாங்கள் அம்மா தங்கச்சி எல்லோரும் நின்றுட்டுருக்கோம். இது முத்துமணி, ரமேஷ் எல்லோரும் அதில் ஒரு ஃபோட்டோ. அப்படி எல்லாம் அப்படியே ஃபேமிலி ஃபேமிலியாக எடுத்தாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். சின்ன வாண்டுகளை தான் ஃபோட்டோவுக்கு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி போஸ்ட் கொடுக்கவே வைக்கவே முடியலை. அதுவும் இந்த கூட்டத்துலலாம் எல்லாருமே கோயிலுக்கு வந்து வந்துட்டோம், சாமி கும்பிட்டுட்டு எல்லாம் வந்து உட்காந்தாச்சு ஜாலியாக.